ரேடியோ மூலம் வெளியாகின்ற சங்கீதம் போல இறைவன் அருள் உன்னை சூழ்ந்து இருக்கின்றது. ஆனாலும் நீ உன் ரேடியோ ரிசீவரை ஆன் செய்து சரியான அலைவரிசையில் டியூன் செய்ய வேண்டும். அப்போதுதான் உன்னால் சங்கீதத்தை கேட்டு ரசிக்க முடியும். இதே போல Bagawan இன் அருளுக்காக நீ பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த 5 எண்ணங்களின் மீது தொடர்ந்து நீ தியானம் செய்தால் நீ ஆனந்தத்தை அடையலாம். 1, நானும் கடவுளும் வேறு வேறல்ல. 2, நான் பெருமை வாய்ந்த அவனாக முடியும். 3, உலக கவலைகளோ கஷ்டங்களோ என்னை தொட முடியாது. 4, பிரம்மானந்தமே நான். 5, ஒவ்வொரு நாளும் எது நடந்தாலும் நான் திருப்தியாக எப்போதும் ஆனந்தமாகவே இருக்கின்றேன். கடவுளின் அருள் என்பது மழை போன்றது, சூரிய ஒளி போன்றது. இந்த அருள் உனக்கு கிடைக்க நீ கொஞ்சம் சாதனை செய்ய வேண்டும். மழை நீரை தன்னுள் வாங்கும்படி பானையை நேராக வைப்பது போல சூரியன் தன் ஒளியால் உன் இருதயத்தை பிரகாசமாக்குவதற்கு வசதியாக அதன் கதவை திறந்து வை. ஆத்மீக முன்னேற்றத்தை தடை செய்கின்ற கர்ம வினைகள் எண்ணெயைப் போன்று எளிதில் போகாமல் ஒட்டிக்கொள்ளக்கூடியவை. நமது மனதில் இறைவனின் நாமம் என்ற திரியை போட்டு ஆழ்ந்த சிரத்தையோடும் பக்தியோடும் நாமத்தை சொல்வது என்கின்ற ஜுவாலையால் அதை சீக்கிரமாகவும் வேகமாகவும் எரித்து விடுங்கள். சீக்கிரமே எண்ணெய் தீர்ந்துவிடும். எவ்வளவுக்கு உங்கள் முயற்சி தீவிரமாக இருக்கின்றதோ அவ்வளவுக்கு சீக்கிரமாக கர்ம வினைகளும் தீர்ந்துவிடும். இதுவே வெற்றிக்கு வழி. கோயில் திருப்பணிகளுக்கும் மற்ற தெய்வ காரியங்களுக்கும் ஒருத்தர் ஏராளமாக நன்கொடை தரலாம். லட்சம் லட்சமாக ஜபம் செய்திருக்கலாம், நாமத்தை எழுதியிருக்கலாம். ஆனாலும் ஆசையின் மாசே படியாத அன்பு, பலனில் விருப்பமே இல்லாத பிரேமை, இவை இல்லாவிட்டால் எதுவுமே பயனில்லை. பிரேமைதான் பக்தி. மற்ற ஆசாரம், சடங்கு, ஜபம், தியானம், தானம் முதலானவை பக்திக்கு ஜீவாதாரம் இல்லை என்பது மட்டுமல்லாமல் அவற்றை இரண்டாம் பட்சம் என்று கூட சொல்வதற்கில்லை. பிரேமை மட்டும் இருந்துவிட்டால் மற்றவை தேவையே இல்லை.
தர்மங்களில் மகா தர்மம், அனைத்தும் தழுவும் தர்மம் அன்பு ஒன்றுதான். எல்லா மதத்தினரையும் கொள்கையினரையும் தழுவுகின்ற அந்த அன்பை எடுத்து இயம்பவே நான் வந்திருக்கின்றேன், சஞ்சரிக்கின்றேன். என் பிரதாபத்தை பிரகடனம் செய்து கொண்டு சிஷ்யர்களை சேர்த்துக் கொள்ளவோ, பொருள் சேர்க்கவோ, அல்லது இந்து தர்மம் முதலிய ஏதோ ஒரு குறிப்பிட்ட தர்மத்துக்கு ஆள் சேர்க்கவோ அல்ல. பணி புரிவதற்காக, உதவி செய்வதற்காக, ஆறுதல் சொல்வதற்காக, ஊக்குவிப்பதற்காக உன் கையை நீ எப்பொழுது தூக்குகின்றாயோ அப்போது நீ ஆண்டவனை கும்பிட கை தூக்கியதாகவே அர்த்தம். நம்மிடம் இவ்வளவு பாவம் உள்ளதே என்று என்னிடம் வர தயங்காதீர்கள். உங்கள் தோஷங்கள் எதைக் கண்டும் நான் அதிர்ச்சி அடைய மாட்டேன். அத்தனை தோஷங்களையும் போக்கவே நான் வந்திருக்கின்றேன். சாதனை எதுவும் செய்ய முடியவில்லையே என்று துக்கப்படாதீர்கள். சித்தத்தை ஒருமுகமாக்க முடியவில்லையா? பரவாயில்லை. எதையுமே துறக்க முடியவில்லையா? பரவாயில்லை. எந்த சாதனையும் இயலாவிட்டாலும் கூட பரவாயில்லை. நான் கேட்பதெல்லாம் அன்பு என்ற ஒன்றுதான். அன்பை பயிலத் தொடங்குங்கள், அது போதும். நான் பார்த்துக் கொள்கின்றேன் உங்கள் ஆத்ம அபிவிருத்தியை. ஸ்ரீராமனுக்கு சேவை செய்ய விரும்பிய தம்பி இலக்குமணன் அதற்கு குறுக்கீடாக இருந்த தடைகள் யாவற்றையுமே தியாகம் செய்தான். செல்வம், மனைவி, தாயார், வீடு வாசல், உறக்கம், ஆகாரம் என்று அனைத்தையுமே. இது ஒரு நாளைக்கோ ஒரு மாதத்துக்கோ அல்லது ஒரு வருஷத்துக்கோ கூட அல்ல, முழுதாக 14 வருஷங்களுக்கு. ஸ்ரீராமனே தன்னுடைய சகலமும் அவன் சந்தோஷமே தன் சந்தோஷம் என்று உணர்ந்தான். தான் செய்ய வேண்டியது அவனை பின்தொடர்ந்து சென்று தன்னை மறந்து அவனுக்கு சேவை செய்தலே என்றும் அவன் தன்னை காப்பாற்றி உய்விப்பான் என்றும் லக்குமணன் கருதினான். அதே போல எல்லா பாரங்களையும் Bagawan மேல் வைத்துவிட்டு நம்மை மறந்து அவனை ஒருபோதும் மறக்காமல் விடாது தொடர்ந்தால் அவன் நிச்சயமாக எல்லாவற்றையும் நமக்கு அளித்து அருள்வான். இதுவே சரணாகதி. எனக்கு கோபமோ வெறுப்போ அணுவளவும் கிடையாது. என் ஜீவாதார ரத்தமே அன்புதான். ஆனாலும் நான் காட்டுகின்ற வழியில் நீங்கள் போகாத போது உங்களை அதில் திருப்புவதற்காக நான் கோபமுற்றதாக என்னை காட்டிக் கொள்கின்றேன்.
நான் போலியாக கோபம் கொள்ளும் போதும் நீங்கள் சன்மார்க்கத்தில் செல்ல வேண்டும் என்பதில் எனக்குள்ள அக்கறைதான் அது. எனவே என் அன்பின் இன்னொரு வடிவமே அது என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களை நான் கவனிக்கவில்லை என்பதாலோ, நீங்கள் விரும்பும்படியே பணம், பதவி, ஆரோக்கியம், சௌகரியம் முதலியவற்றை தராததாலோ swami அலட்சியம் செய்கின்றார் என்று எண்ணாதீர்கள். உங்களிடம் சுவாமிக்கு உள்ள உண்மையான கவலை உங்களுக்கு தெரியாது. ஆனால் swami உங்களை பணக்காரராக, பதவிக்காரராக, பவிசுள்ளவராக ஆக்குவதில் கவலை கொண்டிருக்கவில்லை. உங்கள் சித்தத்தை சுத்தம் செய்து உங்களை உய்விப்பதற்காகவே கவலை கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளையும் அன்பிலே தொடங்குங்கள், அன்பில் செலவழியுங்கள், அன்போடு முடியுங்கள். ஒவ்வொரு நாளையும் அன்பாலே முழுக்கடியுங்கள். இதுவே பகவானிடம் கொண்டு சேர்க்கும் அரிய வழி. என்னிடம் அஞ்ச வேண்டாம், தயங்கவும் வேண்டாம். என்னிடம் உங்களுக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. எனவே அன்போடு வந்து கேளுங்கள், தருகிறேன். ஒரு தேசத்தின் பெண்கள் ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, பவித்திரமாக இருப்பார்களே ஆனால் அந்த தேசத்து ஆண்கள் பலவான்களாக, நேர்மையாளர்களாக, ஆனந்தமாக இருப்பார்கள். நீ பகவானிடம் அன்பு செலுத்தலாம். ஆனால் உன்னுடைய வேலையை நீ எப்படி செய்தால் Bagawan உன்னை நேசிப்பாரோ அப்படி செய்ய வேண்டும். என் முழுமையில் அற்புதங்கள் ஒரு முக்கியமற்ற இடத்தையே பெறுகின்றன. என்னிடம் இருப்பதில் மிகவும் பவித்திரமானது பிரேமையே. இந்த பிரேமை அளவிட முடியாதது. அத்தகைய பிரேமை என்னிடம் இருப்பதைக் கண்டுகொண்ட மனிதர்கள் மாத்திரமே நான் யாரென்று கொஞ்சம் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு அடி வைப்பிலும் நீ பகவானை நெருங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்பதை ஞாபகம் வைத்துக்கொள். பகவானை நோக்கி நீ ஒரு அடி எடுத்து வைக்கின்ற பொழுது அவனும் உன்னை நோக்கி 10 அடிகள் எடுத்து வைக்கின்றான் என்பதை மறந்து விடாதே. அறியாமையை விரட்டுகின்ற மருந்து பகவானின் பெயரே ஆகும். அதை எப்பொழுதும் நாவில் வைத்திருக்க வேண்டும். பகவானின் பெயர் நம்மை முற்றிலும் தூய்மைப்படுத்தும். இறைவனை பற்றிய உணர்வை நமக்கு கொடுப்பதோடு நம்மை பகவானின் பெயர் ஆனந்தத்தால் நிரப்பும்.